மஞ்சிஸ்தா, டர்மரிக், வெட்டிவேர் பவுடர், அதுக்கப்புறம் ரெட் சாண்டில் அண்டு இந்த மாதிரி papaya powder, donkey milk powder, goat milk powder, குப்பை மேனி and henna powder, neem powder, saffron, red wine, இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் சேர்த்து அதை ஒன் டே ஃபுல்லாக சோக் பண்ணி அதுக்கப்புறம் பாயில் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி தான் இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம். ஆமாங்க, இந்த வீடியோவில் all in one body lotion வந்துட்டு நம்ம எப்படி அவங்க பண்ணுற அதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றத வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறையா பேர் இந்த ப்ராடக்டை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் சொன்னது, சிஸ்டர் எனக்கு கொஞ்சம் இச்சிங் ப்ராப்ளமும் இருக்குது, டேனும் இருக்குது. இச்சிங்க்கு தனியாக, இச்சிங் இருக்கிறப்போ வந்து தனி பாடி லோஷன் யூஸ் பண்ணுறேன், வெளியே கிளம்பும் போது தனி பாடி லோஷன் யூஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து சிஸ்டர் எனக்கு பாடி ஹீட் இருக்குது, கொஞ்சம் அதை காம் ஆக்குற மாதிரி பாடி லோஷன் ரெடி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட குப்பைமேனி பாடி லோஷனும் இருக்குது, ஹென்னா பாடி லோஷனும் இருக்குது. ஸோ ஹென்னா பாடி லோஷன் வந்து சன்டேன்லேருந்து ரெடியூஸ் பண்ணும். குப்பைமேனி பாடி லோஷன் வந்து இச்சிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து க்யூர் ஆகும். ஸோ இந்த பாடி லோஷன் வந்து ஆல் இன் ஒன் அதுக்கு வைக்கிறதுக்கு மெயின் ரீசன் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய, அதாவது ஸ்கின்ல இருக்கக்கூடிய மேக்ஸிமம் இஷ்யூவை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ஆல் இன் ஒன் பாடி லோஷன் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் யூனிசெக்ஸ் ப்ராடக்ட்டு தான், both men and women use பண்ணலாம். நான் முன்னாடி சொன்ன இன்க்ரீடியண்ட்டோட பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு தெரியும், பட் நான் இருந்தாலும் சொல்கிறேன். வெட்டிவேர் இது வந்து சொல்லவே வேணாம், நம்மளோட ஸ்கின்னை நல்லா கூலிங்காக வச்சுக்கிறதுக்கும் நல்லா ரெஃப்ரெஷிங் கொடுக்கும். அதே மாதிரி டர்மரிக் நல்ல ஒரு ஆன்டி பாக்டீரியல் இன்க்ரீடியன்ட். ஸோ நல்லாவே வந்துட்டு இந்த இச்சிங், அப்புறம் வந்து பேச்சஸ், டார்க் ஸ்பாட் இந்த மாதிரி இருந்தாலும் அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குப்பைமேனி அண்ட் நீம், துளசி இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இச்சிங், டார்க் ஸ்பாட், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஸ்வெட் ஸ்மெல்லு இதில் இருந்துமே வந்துட்டு ரெடியூஸ் ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு சாண்டில், மஞ்சிஸ்தா, ரெட் சாண்டில் இது எல்லாமே வந்துட்டு ஸ்கின் வந்து ஒரு ஷேட் ரெண்டு ஷேட் ஒயிட்டன் ஆகிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நல்லாவே டேனை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, அதே மாதிரி அன்ஈவனாக இருக்குது, கை முட்டி, கால் முட்டி, முதுகு இந்த மாதிரி பிளேசஸ்லாம் வந்துட்டு ரொம்ப டார்க்காக இருக்குது, கழுத்து வந்து டார்க்காக இருக்குது, ஹேண்டு லெக்கெல்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட வெளியே போனீங்கன்னா சன் டேர்னில் நம்ம ட்ரெஸ்ஸு போடாத இடத்துல கூட நம்மளுக்கு டேர்ன் ஆயிடுது. இந்த மாதிரி இருந்தால் கூட இதெல்லாமே ரெடியூஸ் பண்ணிடும். முக்கியமாக இதில் வந்து SPF 50 இருக்குது. Because zinc oxide வந்து நம்ம ஆட் பண்ணுறோம்.
ஜிங்க் ஆக்சைடு வந்து நல்லாவே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டேனை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நம்மக்கிட்ட சன்ஸ்க்ரீன் இருக்குது இல்லையா? ஸோ அதில் maximum of zinc oxide and oils and butters சேர்த்துருக்கோம். நல்ல ரிசல்ட் கொடுக்குது. சன்டேன்லேருந்து நல்லாவே ஃபேஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ இது வந்து இந்த பாடி லோஷனோட மெயின் இது வந்து உங்களுக்கு ஈச்சிங், அப்புறம் ஸ்கின் வந்து கொஞ்சம் டார்க் ஷேடாக இருக்குது, கொஞ்சம் ஒயிட்டன் ஆகணும், ட்ரைனஸை போக்கணும், அது போக சன்டேன்லேருந்தும் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஆயிலுமே மெஷர் பண்ணி எடுத்துட்டேன். இதில் shea butter, jojoba oil, cocoa butter இந்த மாதிரியும் எடுத்திருக்கேன். அது போக all in one skin care oil நம்ம ப்ராண்டில் இருக்குது இல்லையா? ஸோ நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து நான் ஒரு 40 ஹேர்ப்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ அது ஸ்கின் கேர் ஆயில். எவ்வளோ பெரிய இஷ்யூ இருந்தாலும் அந்த ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். அதை தான் அதர் ப்ராண்டில் குங்குமாதி ஆயில்னு சொல்கிறோம். ஸோ நம்ம ப்ராண்டில் ஸ்கின் கேர் ஆயில். ஸோ அந்த ஆயிலு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பேஸ் ஆயிலுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இது இந்த மாதிரி எல்லாமே எடுத்திருக்கேன். இது போக 5% niacinamide and 5% glycolic acid, இந்த ரெண்டுத்தோட பெனிஃபிட் ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது, ஸ்கின் ஃப்ரெண்ட்லியும் கூட. இதை வந்து நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து தெரியும் அதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலி அந்த சோக் பண்ண வாட்டரை நல்லா பாயில் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி ஒரு 4 ஃபில்டர் அந்த ஒயிட் கிளாத் யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் ஆயில்ஸ் பட்டர்ஸ் எல்லாம் மெல்ட் பண்ணி அதில் சேர்த்து பிளெண்ட் பண்ணி அந்த லோஷன் ப்ரொசீஜரை நம்ம பண்ணிடுறோம். பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரானது ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நான் ஜிங்க் ஆக்சைடு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ரெட் ஒயின் வந்துட்டு சேர்க்குறேன். முக்கியமாக இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் சொல்லியே ஆகணும். ஃபுட் கிரேட் ப்ரிசர்வேட்டிவ் தான் நம்ம சேர்க்குறோம் இந்த பாடி லோஷனில். ஃபுட் கிரேட் ப்ரிசர்வேட்டிவ்னால் என்னென்னா நம்ம சாப்பிட்ற ஹைலி பிராண்டட் இருக்கக்கூடிய ஜெல்லி, ஐஸ்கிரீம்ஸ், குளிர்பானங்கள் இதிலெல்லாம் வந்து அந்த ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு ஒரு சின்ன வேலை, கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ப்ரிசர்வேட்டிவ் தான் சேர்த்துருக்கேன். ஸோ அதை இன்டேக்காகவே எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் மற்ற ஹார்ம்ஃபுல் ப்ரிசர்வேட்டிவை காட்டிலும் இந்த ப்ரிசர்வேட்டிவ் ரொம்பவே ஸ்கின் ஃப்ரெண்ட்லி. அதுக்கப்புறம் இதோட மெயின் பெனிஃபிட் வந்து நான் சொல்லணும், நீங்கள் கேட்ட மாதிரி ஸ்கின்ல வந்து இச்சிங் இருக்குது, இல்லை இச்சிங்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், சன்டேன் இருக்குது அதை ரெடியூஸ் பண்ணணும், சன்டேன்லேருந்து ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அண்ட் ஆல்ரெடி டேன் ஆகிருக்கு அதையுமே ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இந்த இது வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கடுக்காய், அப்புறம் மஞ்சிஸ்தா இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதுவுமே அவங்களோட ஸ்கின்னை வந்து நல்லாவே ஈவன் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் வந்து பாடி ஃபுல்லாகவே கொஞ்சம் வந்து லைட்டன் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து இதை தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். இந்த பாடி லோஷன் ரொம்பவே பெட்டர் ரிசல்ட் இருக்கும்.
குயிக் அப்சர்ப்ஷன், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப ஸ்டிக்கி ஃபீல்லாம் இருக்காது. மெயின் திங் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிசெக்ஸ். ஸோ அது ஒன்று சொல்லிக்கணும். இந்த லோஷனை நீங்கள் ஃபேஸுக்குமே போட்டுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து இதை வெளியே போகும்போது தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற கட்டாயமே இல்லை. நீங்கள் ஸ்கின் கேர் பண்ணுவீங்க இல்லையா, அந்த டைமில் கூட உங்களோட கால், கைகள், முதுகு, கழுத்தில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸுக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வெளியே போனால் தான் அப்ளை பண்ணணுன்ட்டு இல்லை, குளிச்சதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. Skin care, hair care product எல்லாமே, handmade soaps and face wash and scrubs, அதுக்கப்புறம் வந்து நேச்சுரல் வேஸில் ரெடி பண்ண shampoo, herbal hair oil, gels, இந்த மாதிரி நிறைய red wine gel, saffron gel, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரீசேல் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி பிராண்ட் வச்சுருக்கீங்க, அதில் வந்து சேல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி வேறு ஸ்டோர் வச்சுருக்கேன், அதில் சேல் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலி வந்து நம்மளோட லோஷன் ஓரளவு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து ஒரு 1 லிட்டர் இதில் ஜக்கில், ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லிக்யூடாக இருக்கா, நம்ம போர் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காக ஆகும். பட் இந்த கன்சிஸ்டன்சி ஓகே தான். ஸோ அதில் மாற்றிட்டு அப்புறம் வந்து ஆயில் பாட்டில் இருக்கு இல்லையா நம்மக்கிட்ட, ஸோ அதே கண்டெய்னரில் தான் போடுறோம். இதுக்குன்னு நம்ம தனியாக வந்து ரொம்ப காஸ்ட்லி பண்ணி இது பண்ணும்போது இதில் இதோட ரேட்டை விட கண்டிப்பாக வந்து ஒரு 50 ருபி கிட்ட இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால் சரி இந்த இதுலேயே வந்து நம்ம பண்ணிக்கலாம், கஸ்டமர்ஸ்க்கும் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும் அப்படின்றத யோசித்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இதில் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் inner cap and outer கேப்பெல்லாம் போட்டுட்டு அதை இடத்துல அந்தந்த இதை வச்சாச்சு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, கோர்சஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது. நம்மக்கிட்ட soap making course, shampoo making course, gel making course and face cream making course, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. Resin art workshop, lip balm making workshop, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. சர்டிஃபிகேட்டுமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்மளோட இன்ஸ்டிடியூட் ISO registered institute தான். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை உங்களுக்கு நீங்களே ப்ராடக்ட் ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து தாராளமாக கோர்சஸை கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணும்போது ஃபெயிலியரே இல்லாமல் நல்லபடியாக சக்ஸஸாக மூவ் ஆன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் லைஃப் லாங் வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே நாங்கள் வந்து சொல்லித்தர ரெடியாக இருக்கிறோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஆன்லைன் கிளாஸஸ் தான், ப்ரீ ரெக்கார்டட் கிளாஸ் மாதிரி இருக்கும். தமிழில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். நிறைய பேர் ஃபீல் பண்ணது, சிஸ்டர் நான் ஃபிஃப்த்து தான் படிக்கிறேன், சிக்ஸ்த் தான் அதாவது படிச்சிருக்கேன், 10th தான் முடிச்சிருக்கேன், 12th தான் முடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி. படிப்புன்றது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் புரிதல், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டுமே போதும். நல்லபடியாக நீங்கள் வந்துட்டு இந்த பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாடி லோஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாருமே சீக்கிரமாக உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 20 பாட்டில் கிட்ட மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு 10 பேர்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து குயிக்காக உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நலங்கு மாவு வந்து இப்போது ஆஃபர் போயிட்டுருக்கு. 1 kg வாங்கினீங்க அப்படின்னா ஸ்கின் கேர் ஆயில் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ நலங்கு மாவு நீட் இருக்கிறவங்க வந்துட்டு நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய all in one shampoo 500 ml வாங்குறவங்களுக்கும் நம்ம வந்து ஸ்கின் கேர் ஆயில் வந்து நம்ம கொடுக்குறோம். இதோட மெயின் ரீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வாங்கணும் அப்படின்றதுக்காக தான்.